வணக்கம், நான் அருண்குமார், தேர்ட் சீஸ். இன்றைய செய்திகள். பிடிக்காதவற்றை நாம் தவிர்ப்பதோ குழந்தைகளுக்கு மனநிறைவு தரும். கோடை விடுமுறை முடிந்து நேற்று பள்ளிகள் திறக்கப்பட்டது. லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு நடப்பு கல்வியாண்டிலும் தங்கள் வெளியுலக பயணத்திற்கு துவக்கமாக ஆர்வத்துடன் ஆரம்பிக்க பள்ளி காலடி எடுத்து வைத்தன. பெற்றோரும் அவர்களின் எதிர்காலம் குறித்து பல்வேறு சிந்தனைகளிலும் மூழ்கியுள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, குழந்தைகள் என்றால் எல்லோருக்கும் பிடிக்கும். ஆனால் குழந்தைகளுக்கு யாரை பிடிக்கும் என்பதை குறித்து யாரும் முழுமையாக அறிந்து கொள்ள விரும்புவதில்லை. குறிப்பாக முப்பத்தி எழுபத்தி மூணு சதவீதம் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுக்கின்றன. ஆனால் அது குழந்தைகளுக்கு முழுமையான மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் தருகிறதா என்ற கேள்வி எழும்புகின்றது. இது குறித்து பல்வேறு ஆய்வுகளும் நடந்து வருகின்றது. இது குறித்து குழந்தைகள் நலன் சார்ந்த உலகளவில் அமைப்பு பல்வேறு தளங்கள் வெளியிட்டு வருகின்றன. குழந்தை பருவம் என்றால் எந்த வயதிலிருந்து எந்த வயது வரையும் என்பதற்கு பல வரைமுறைகள் உள்ளன. அனைத்து தேவைகளும் பெயர்களையும் சார்ந்த இருப்பவர்கள்தான் குழந்தைகள் என்று எளிமையாக சொல்லிவிடலாம். தங்கள் சார்ந்திருக்கும் குழந்தைகள் அவர்களது வாழ்க்கையை வெற்றி பெற வேண்டும். இதற்கு நல்வழி காட்டுதல்களையும் வழங்க வேண்டியது பெற்றோரின் கடமை உள்ளது. ஆனால் குழந்தைகள் ப தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப வளர் வளர்ப்பதும் தன் தான் சிறப்பு வளர்ப்பு என்று எண்பது சதவீதம் பெற்றோர்கள் நினைக்கின்றன. இதை மனதில் வைத்து பல்வேறு குழந்தைகள் உரிமை மீறல்கள் ஈடுபடுகின்றன என்கின்றார் ஆய்வாளர்கள். இது குறித்து குழந்தைகள் நலன் சார்ந்த உலகளவில் நிபுணர் கூறியதாவது: குழந்தைகளை பாசத்துடன் வளர்ப்பதற்கும் செல்லம் கொடுப்பதும் வளர்ப்பதற்கும் உரிய வேறுபாடு பலரும் தெரிவதில்லை. அதேபோல் குழந்தைகள் திறன் வளர்ப்பதற்கும் பதில் தங்களது ஆசைகளை அவர்கள் மீது திணிக்கும் பெற்றோரை அதிகமாக உள்ளன. குழந்தைகளுக்கு பிடித்தது எல்லாவற்றையும் செய்து கொடுப்பதும் என்பது அனைத்து பெற்றோராலும் முடியாத காரியம். ஆனால் குழந்தைகளுக்கு பிடிக்காதவற்றிலும் தவிர்ப்பது என்பது அனைவருக்கும் எளிதான செயல். வீட் வீட்டுக்கு வரும் உறவினர்கள் முன் ஏ சி ஏபிசிடிஏ ரைம்ஸ் சொல்ல வேண்டும் என்பது எண்பது ச எண்பத்தி ஏழு சதவீதம் குழந்தைகளுக்கு பிடிக்காத செயலாக உள்ளது. அதேபோல் பள்ளி முடித்து வீட்டிற்கு நுழை நுழைந்தவுடன் பாடம் குறித்து கேட்கும் பெற்றோரை எண்பது எண்பத்தி நான்கு சதவீதம் குழந்தைகளுக்கும் பிடிக்கவில்லை. தங்களது சொந்த சகோதரன் சகோதரிகளுடன் மற்ற மற்றவர்களுடன் ஒப்பிடுவதையும் எண்பத்தி ரெண்டு சதவீதம் குழந்தைகள் வெறுக்கின்றன. அதேபோல் தங்களது செய்யும் தவறுகளை மற்றவர்கள் முன்பே கூறும்போது அவர்களின் கூனி குறுகி நிற்கின்றன. இது தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் குழந்தைகளும் மனதில் கடும் அது அதிருப்தியான நிகழ்வை பதிந்து விடுகின்றன. சனி ஞாயிறு விடுமுறை படிக்க செல்வதையும் கோடை விடுமுறையில் வ வற்புறுத்தி ரத பயிற்சிகள் அனுப்புவதையும் எழுபத்தி ஒன்பது சதவீதம் குழந்தைகள் விரும்பவில்லை. இதை தங்களுக்கும் தரும் ஒரு தண்டனையாகவே குழந்தைகள் நினைக்கின்றன. மதிப்பெண்களை து துரத்தும் பயங் பந்தய குதிரைகளாகவும் இருப்பதும் எண்பத்தி ஐந்து சதவீதம் குழந்தைகள் விரும்புவதில்லை. இதை அனைத்திற்கும் மேலாக தங்களது தனித்திறமைகளை யாராவது கண்டறிந்து பாராட்டி ஊக்கப்படுத்துவதனால் தொண்ணூற்றி நான்கு சதவீதம் குழந்தைகள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றன என்பது ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. இந்த வகையில் குழந்தைகளுக்கு படி பிடித்தவற்றையும் எல்லாம் வாங்கி கொடுத்தா கொடுக்காவிட்டாலும் அவர்களுக்கு பிடிக்காதவற்றிலும் எல்லாம் நம் தவிர்த்ததாலே அவர்கள் மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்பது ஆய்வு முடிவுகள் உறுதியுள்ளது உணர்த்தியுள்ளது என்று உலகளவில் நிபுணர் கூறியுள்ளார். நன்றி.